வலைப்பேச்சு அப்படின்னு ஒரு இத்து போன மொக்க சேனல்ல உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணி தப்பு தப்பா செய்திகளை பரப்பும் ஒரு மானங்கட்ட கும்பலை சேர்ந்த அந்தணன் அப்படிங்கிற ஒரு லூசு. இந்த லூசு வந்து அஜித்துக்கு வந்து எதுக்கு பத்மபூஷன் விருது கொடுத்தாங்க? அவர் வந்து எந்த ஒரு சினிமா நிகழ்ச்சியிலையுமே கலந்துக்க மாட்டாரு, தயாரிப்பாளர்களை பத்தி கவலையே பட மாட்டாரு, ரசிகர்களை பத்தி கவலையே பட மாட்டாரு, கண்டுக்கவே மாட்டாரு. படம் ஓடுனுச்சா ஓடலையா எதையுமே கண்டுக்க மாட்டாரு. அவர் வந்து என்னத்த பண்ணிட்டாருன்னு அவருக்கு வந்து இந்த பத்மபூஷன் விருதை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பரதேசி நிறைய சேனல்ல உட்காந்துக்கிட்டு வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்குது. உண்மையிலேயே வந்து உனக்கெல்லாம் எந்த மாதிரிலாம் வயித்தெரிச்சல், உன்னால ஒரு சைக்கிள் ஓட்ட முடியுமா? ஏன் கேட்கறேன் அப்படின்னு பார்த்தா, இப்ப சமீபத்துல வந்து துபாயில் நடந்த கார் ரேஸ் போட்டியில திரு அஜித் அவர்கள் அவரோட டீம் வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச அளவில் நடந்த அந்த கார் பந்தய போட்டியில மூன்றாவது இடம் பிடித்து இந்தியாவுக்கே ஒரு பெருமை சேர்த்தாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பலரும் அதுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க. அந்த சமயத்துல இந்த பர்தேசி என்ன சொன்னுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனிமே அவர் கார் ஓட்டி ஜெயிச்ச மாதிரி சொல்றீங்க, அவரோட டீம் தான் ஓட்டுனுச்சு, இது என்ன பெரிய இதா, அவர் சினிமா விட்டுட்டு போயிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு இந்த பர்தேசி பேசிட்டு இருந்துச்சு. அதான் கேக்குறேன், உனக்கு தெரு ஓரத்துல ஒரு சைக்கிள் ஓட்டுறது கூட துப்பு இல்ல, நீலாம் வந்து கார் ரேஸை பத்தி பேசலாமா அந்தனா? போன்னு தான் கேக்குறேன். மேலும் பாத்தீங்கன்னா இந்த நாய் வந்து தொடர்ந்து அஜித் ரசிகர்களை பத்தி அது இதுன்னு பேசிட்டு இருக்கோம். அஜித் ரசிகர்கள் வந்து தற்குறிகள், அஜித் ரசிகர்கள் வந்து சமூகத்துக்கு ஆபத்தானவர்கள் அப்படி இப்படின்னு போட்டுட்டு இருக்கோம். என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவனுக்கு போடுற வீடியோவே அஜித்தை பத்தி தரக்குறைவா பேசி அவரோட இமேஜை டேமேஜ் பண்ற மாதிரி தான் இவனுக்கு போடுறது. அதனால என்ன பண்ணுவாங்க, அஜித் ரசிகர்கள் வந்து கீழே போய் கமெண்ட்ல போட்டு செய் செய்ன்னு செய்வாங்களா, அதை இந்த நாய்ங்க படிச்சு பார்த்துட்டு அஜித் ரசிகர்களை வந்து தற்குறிகள், சமூகத்துக்கு ஆபத்தானவர்கள் அப்படி இப்படின்னு போடுதுங்க. நீ மூடின்னு ஒழுங்கா வீடியோ போட்டா அஜித் ரசிகர்களுக்கு வேற வேலை இல்லையா?